உங்களது பேச்சின் மூலமாக இன்றைய தினம் அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. அழகா பேசுவீங்க. போன்ற கலைத்துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு யோகமான நாளுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஸோ நமது பொதுவான ராசி பலன்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் இன்றைய தினம் பிறந்தநாள் யார் யார் கொண்டாடுறீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மனதளவில் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உயிர்களுக்கும் வாழ்வின் பரிபூர்ணமான நிலையை எய்திட இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம், புரட்டாசி மாதம் பனிரெண்டாம் நாள். இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு சிறப்பு தருங்க. சதுர்த்தி தினம் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலையிலே காணும் பொழுது ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கிறார். மேலும் இன்றைய தினம் வாக்குஸ்தானத்தில் புதன் பகவான் அமர்ந்துள்ளார். சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றுள்ளன. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் நீண்ட நாளைய கனவு ஒன்று நிஜமாகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே மிக மிக மகிழ்ச்சியான ஒரு தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. இன்றைய தினம் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது நடத்தணும் அப்படின்னா அதுக்கான பேச்சுவார்த்தைகள் தாராளமாக நடத்தலாம். உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு அதை தருங்க. எனவே சுபகாரிய முயற்சிகள், பேச்சுவார்த்தைகளை நடத்துங்க. கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் மாணவர்களுக்கு காத்திருக்கு. உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு. எனவே கிடைக்கக்கூடிய உதவிகளை இந்த நேரத்தில் நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மிகச்சிறந்த எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கு. அதற்கான அடித்தளம் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். திடீர்னு சில பண வரவுகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. அதன் மூலமாக இன்றைய தினம் சந்தோஷங்கள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. நெகட்டிவான சிந்தனைகள் இன்றைய தினம் நீங்கள் அது நோயா மாறதுக்கு முன்னாடி அதை அழிச்சிடுறது நல்லதுங்க. எனவே மனசுல தன்னம்பிக்கையோட பாசிட்டிவ் சிந்தனைகளை இன்றைய தினம் வளர்த்துக்கொள்ள முயற்சி பண்ணுங்க. முழுமையா மனநிறைவு தரக்கூடிய வகையில தர்ம காரியங்களை நீங்க ஈடுபடுறது கண்டிப்பாக உங்களுக்கு நெகட்டிவான சிந்தனைகளை அழிக்கிறதுக்கு உதவிகரமா இருக்கும். இன்றைய தினம் தொழில்ல உங்களுக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் அதிகமாக நீங்கள் நினைத்தபடி நடக்காமல் போனாலும் உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. தொழில்ல உங்களுக்கு ஓரளவு கணிசமான முன்னேற்றங்கள் இருக்குங்க. இன்றைய தினம் ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு உங்களது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அட்ஜஸ்ட் பண்ணி போறது இன்னைக்கு நல்லது. உங்களது பேச்சை இன்னைக்கு கட்டுப்படுத்தி அந்த மாதிரி சில நேரங்கள்ல வந்து குடும்ப உறுப்பினர்களுடன் விவாதங்களை தவிர்த்து விடுவது நல்லதுங்க.
இன்றைய தினம் உங்களது பேச்சை கட்டுப்படுத்துகிறது உங்களுக்கு மிகுந்த நல்ல பலன்களை தரும். மேலும் கடுமையான வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்துங்கிறத மறந்துடாதீங்க. இன்றைய தினம் கோபம் வந்தால் கொஞ்சம் அமைதியாக கடுஞ்சொற்களை கூறாமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். உங்களது காதல் வாழ்க்கையிலும் நீங்கள் முழுமையாக இதை கடைபிடித்தே ஆக வேண்டும். நீங்கள் கூறக்கூடிய கடுமையான சொற்கள் இன்றைய தினம் உங்களது மனதிற்கு இனியவர் அல்லது அன்புக்குரியவருடனான இனிமையான நட்பை அல்லது காதல் உணர்வுகளை கண்டிப்பாக கெடுத்துவிடும் என்பதால் அதை இன்றைய தினம் நீங்கள் செய்துவிட வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு தன்னம்பிக்கை கண்டிப்பாக இருக்கும். அதை இன்றைய தினம் நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டு இன்றைய தினம் அனைத்து காரியங்களிலும் ஈடுபடுங்கள். இன்றைய தினம் குழந்தைகளுடன் நீங்கள் நேரத்தை செலவிட்டு மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது பெற்றோர்கள் மீது நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது நாளுங்க. ஏன்னா இன்னைக்கு அவங்களுக்கு கொஞ்சம் உடல் தொந்தரவுகள் வர வாய்ப்புகள் இருக்கு. அவர்களுக்கு வரக்கூடிய தொந்தரவுகளை நீங்கள் கேட்டறிந்து அதற்கான தகுந்த மருத்துவ உதவிகளோ அல்லது அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய வகையில் நீங்கள் தனிமையை போகக்கூடிய வகையில் அவங்களுடன் சிரித்து பேசி மகிழக்கூடிய வகையில் நீங்கள் இன்றைய நடந்து கொள்வது நல்லதுங்க. உங்களது பெற்றோர்களை கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இன்றைய தினம் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு சின்ன சண்டை சண்டைகள் வரலாம். அது எப்படின்னா, இன்னைக்கு உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க உங்களை பத்தி சில தவறான விஷயங்களை உங்களது வாழ்க்கை துணையிடம் சொல்றதுனால கண்டிப்பாக இன்றைய தினம் வாக்குவாதங்கள் உங்களது குடும்பத்துல உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையே இருக்கு. எனவே இன்றைய தினம் மூன்றாம் நபர் தலையீடுகளை மட்டும் நீங்கள் இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லதுங்க. இந்த தினத்தை என்ன சிறப்பானதா மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களா இருந்தீங்கன்னா இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது rasi palangal வீடியோ பப்ளிஷ் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அதுக்காக நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜாக அது அமையும். ஸோ எங்களை என்கரேஜ் பண்ணுங்க நண்பர்களே. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். ஏற்கனவே மாபெரும் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் மிகச்சிறப்பாக இருக்குங்க. தொழில வந்து புதிய பங்குதாரர்களை நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இருக்கு இருக்கு. உத்தியோகத்துல அலுவலகத்துல பணிபுரியவர்களுக்கும் இன்றைய தினம் கேட்ட சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு அமையுதுங்க. இன்னைக்கு உங்களுக்கு பேச்சு திறமை ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. பேச்சு திறமை மூலமாக நீங்கள் நிறைய காரியங்களை சாதிக்க முடியும். மற்றவர்களை எளிதில் உங்களது பேச்சு திறமையின் மூலமாக நீங்கள் வசப்படுத்த முடியுங்க, கவர முடியும். இன்றைய தினம் அழகா பேசுவீங்க. உங்களுடைய பேச்சு திறமை மிக மிக சூப்பராகவே இருக்குங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக பெருகும். இன்றைய தினம் அதிகமான நல்ல நல்ல நன்மைகள் உங்களது பேச்சு திறமை மூலமாக இருக்கு. இன்றைய தினம் வருமானங்களும் அதிகரிக்குங்க. குடும்பம் அமைதியுடன் மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுது. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நம்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது உறவினர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்ற மாதிரியான நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. உங்க சொந்தக்காரங்க அல்லது நெருங்கிய உறவினர்கள் எப்படிப்பட்ட குணம் இருக்கிறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்றத இன்னைக்கு நீங்க தெளிவா புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு அமையும். மேலும் எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படும். அதன் மூலமாக நல்ல ஒரு அனுபவங்கள் உங்களுக்கு கிடைத்தாலும் உடல் சோர்வு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ஆராய்ச்சி தொடர்பான துறையில் இருக்கிறவங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல முடிவுகள் உங்களது வேலைகளில் கிடைக்கும். ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை அள்ளி கொடுக்க காத்திருக்குங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது மனதில் உங்களது பெற்றோர்கள் குறித்த எண்ணங்கள் அதிகமாக ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள்ல இன்னைக்கு கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியங்க. எந்த விதமான கடன்களாக இருந்தாலும் அதில் நீங்கள் இன்றைய தினம் கொடுப்பதோ அல்லது வாங்குவதோ யோசித்து செயல்படுவது நல்ல பலன்களை உங்களுக்கு தருவதாக அமையும். உங்களது உத்தியோகத்தில் அலுவலக பணிகளில் கொஞ்சம் மாற்றமான சூழ்நிலைகளை இன்னைக்கு நீங்கள் சந்திப்பீங்க. அந்த மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாகவே இருக்குங்க. எனவே இன்றைய தினம் அலுவலகத்தில் உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாளாக அமையும். நன்றி நண்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக்காவது வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ உங்களுடைய ஆதரவு இல்லாமல் கண்டிப்பாக அது முடியாதுங்க. எங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal, நாளை தின வெள்ளிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்போதும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். வெள்ளிக்கிழமை rasi palanகளுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.